ஹெல்தி ஒரு ஸ்நாக்கு. இது ரெண்டே மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ். இது வந்து மசூர் தால்னு சொல்லுவாங்க, சிகப்பு பயத்தம்பருப்பு. இது ஒரு ஹாஃப் கப் சேர்க்குறேன். இதை வந்து நல்லா அலசிட்டு இது ஊற வச்சிடுங்க. அதே மாதிரி ஓட்ஸும் ஹாஃப் கப் எடுக்கிறேன், அரை கப்பு ஓட்ஸு. இதையும்
அலசிட்டு நல்லா தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். ஒரு 2 மணி நேரம் இதை ஊற விட்டுடலாம். ஓட்ஸும் அதே மாதிரி நல்லா அலசிட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ரெண்டும் சேர்ந்து ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும். 2 மணி நேரம் ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த தண்ணியை எடுத்துகிட்டு தண்ணியே இல்லாமல் அரைக்கணும். நான் அரைச்சிட்டு வந்து காட்டுறேன்.
தண்ணி கட்டாயமாக தண்ணி நல்லா நிறுத்திட்டு போடுங்க. ஸோ ஓட்ஸும் போடுங்க. அதே மாதிரி தண்ணி இல்லாமல் இருத்துட்டு போடுங்க. இதை அரைச்சி எடுத்தாச்சு. இதில் வந்து உப்பு ஃபஸ்ட்டு சேர்த்துடுங்க. உங்களுக்கு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடுங்க.
கொஞ்சம் சோம்பு பவுடர் போடுறேன் நான், ஒரு வாசனைக்காக. கரம் மசாலா, தனியாத்தூள், மிளகாத்தூள் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் ஃபஸ்ட்டு. இதில் வெங்காயம், கேரட்டு, குடமிளகாய், கொத்தமல்லி இதை ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க.
இதில் வந்து நான் கொஞ்சம் ப்ரெட் க்ரம்ஸ் சேர்க்குறேன். நான் கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாக போயிடுச்சு எனக்கு, அதுக்காக ப்ரெட் க்ரம்ஸ் சேர்க்குறேன். இல்லை நீங்கள் வந்து கொஞ்சம் கோதுமை மாவு, கடலை மாவு எது வேணாலும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதை விட பெஸ்ட்டு கட்டியாக அரைக்கிறது தான். வெங்காயம் போடும்போது கொஞ்சம் ஜாஸ்தியாக வேறு தண்ணி வரும். ஸோ இப்போ ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டில் கொஞ்சம் எண்ணெயை ஸ்ப்ரே பண்ணிவிடுங்க. நீங்கள் வாழை இலை எதில் வேணும்னாலும் பண்ணலாம். இதில் உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் இந்த மாதிரி வச்சுடுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்ருக்கவங்களுக்கெல்லாம் இது ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட், மெயின் இன்க்ரீடியன்ட் வச்சு நம்ம செய்யறது. ரொம்ப ஹெல்த்தி டயட் இது ஸ்நாக்கு. ஸோ இதை ஒரு தட்டில் வச்சு நான் இதை ஃப்ரிட்ஜில் வச்சிடுறேன். இது கொஞ்சம் சில்லுன்னு ஆன பிறகு எடுத்து பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். இது இன்னொரு மெத்தட் என்னென்னா, இந்த ப்ரெட் க்ரம்ஸில் இதை உருட்டிட்டு நீங்கள் அப்படியே தட்டிடலாம்.
ஸோ இது நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், ஸ்நாக்காகவும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த சேனலை பார்த்துட்ருக்கிறவங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இங்கே ஒரு நான்ஸ்டிக் தவாவில் கொஞ்சமாக எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். அதில் இதை மாற்றிடுறேன். இது போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஸ்ப்ரே பண்ண போகிறேன் நான். இதை நீங்கள் கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த சூடு மட்டும் நீங்கள் பார்த்துக்குங்க, கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. சிம் பண்ணி பண்ணி மாற்றிக்குங்க, இல்லைன்னா உள்ளே வேகாது. அதனால் உள்ளே வேகிற அளவுக்கு பார்த்துக்குங்க. உங்களுக்கு வேணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் நடுவில் எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஒரு பேட்ச் எடுத்துடுறேன். ஸோ அடுத்தது சேர்த்துடலாம். அதே மாதிரி சிம்மில் வச்சு திருப்பி விடுங்க. இது நிஜமாலுமே ரொம்ப ஹெல்தி டயட் இது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. ஸோ இப்போ இந்த டிஷ் கூட நம்ம ஒரு டிப்பு ஒன்று பண்ண போகிறோம். நான் கொஞ்சம் தயிர் எடுத்திருக்கேன். தயிரில் வந்து கொஞ்சம் ஃபஸ்ட்டு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்க்குறேன். அடுத்ததாக ஒரிகானோ கொஞ்சம் சேர்க்குறேன்.
கொஞ்சம் மெக்சிகன் சீஸ் சீசனிங் இருக்குது, அது கொஞ்சம் சேர்க்குறேன், கொஞ்சமாக சேர்க்குறேன்.
கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க.
இதுதான் இன்னைய பிரேக்ஃபாஸ்ட். இது வந்து ஹெல்தி பிரேக்ஃபாஸ்ட் இது. ஸோ இது கூட ஒரு டிப்பு வச்சுருக்கேன். ஸோ இது பாருங்கள், இது எடுத்து இந்த டிப்பில் போட்டுட்டு இப்படி எடுத்து சாப்பிட்லாம். நிஜமாலுமே ரொம்ப எம்மையாக இருக்குது. ஹெல்தி பிரேக்ஃபாஸ்ட் செய்து பாருங்கள்.